Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல டமக்கு டப்பா அருணுக்கு சரியான சாணி அடி பதில முத்துக்குமரன் சொல்லியிருக்காருங்க. அதாவது இந்த இடத்துல முதல்ல அருண் பேசுறதை காட்டுறாங்க. முத்துக்குமரன், நீங்க வந்து எல்லாரோட மூளையும் செலவு பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டுகள் வருது. அப்படி ஒரு குற்றச்சாட்டு வருது அப்படின்னா எல்லார் மனசுலயும் அப்படி ஒரு எண்ணம் இருக்கு அப்படிங்கிறது தானே அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடமுட்டாளு தற்குறி, இவ்வளவு நாள் ஆண்கள் அணி பெண்கள் அணின்னு இருக்கும்போது ஆண்கள் எவனுக்குமே யோசனையே வரலையப்பா. முத்துக்குமரா என்ன பண்ணலாம், ஓகே நீ சொல்லிட்டியா நான் பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே தற்குறியா தானே இருந்தீங்க. அது யாரோட தப்புடா? உங்களோட தப்பு தானே. எப்பா எங்களுக்கு அந்த அளவு யோசிக்கிறதுக்கு திறமை இல்ல, முத்துக்குமரன் போற பாதையிலேயே நாங்க பின்னாடி போறோம் அப்படிங்கிற மாதிரி தலையாட்டு பொம்மையா நீங்க தான்டா இருந்தீங்க. அவனா உங்களை பின்னாடியே வாங்கன்னு சொன்னா நீங்களா தான் போனீங்க. இப்ப கூட முத்துக்குமரனை அடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நேருக்கு நேரா அடிக்கிறதுக்கு தெம்பு இல்லாம பின்னாடி உட்கார்ந்து இவ்வளவு நாள் டப்பா டப்பான்னு சொல்லிக்கிட்டு இருந்த, இப்ப பாப்பா பாப்பாங்கிற. ஆக மொத்தத்துல அர்ச்சனாவுக்கும் உனக்கும் எந்த வித்தியாசமுமே இல்லடா, ஆட்டிடியூட்ல வேற லெவல். அந்த இடத்துல முத்துக்குமரன் ஒண்ணுதான் சொல்றாரு, நான் எந்த இடத்துலயும் என்னோட வார்த்தைகளை மாத்தி மாத்தி பேசல, நீ தான் அப்படி பண்ற ஆளு அப்படிங்கிற மாதிரி பதிலடி கொடுக்குறாரு. உடனே அந்த இடத்துல அருண் வந்து பேச்சு திறமையால இந்த ஷோல யாருமே ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கு முத்துக்குமரன் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பா போன சீசன்ல கூட பேச்சு திறமையால தான் ஒரு பொண்ணு டைட்டில் வின் பண்ணுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இவனுக்கு பதில் இருக்குமா? அர்ச்சனாவை தான் இவன் காதல் பண்ணிட்டு இருக்கான், அர்ச்சனாவை கல்யாணமும் பண்ண போறான். அப்படி இருக்கும்போது லே போன சீசன்ல அர்ச்சனாவே அதுதான்டா பண்ணா, மறுபடியும் எதுக்காகடா டைட்டில் கிடைக்காதுன்னு சொல்றா அப்படிங்கிற மாதிரி சரியான செருப்படி கேள்வியை கேட்கிறாரு. அதுக்கு அந்த இடத்துல அருண் வந்து பாத்தியா இப்ப யாரு பர்சனலா அட்டாக் பண்றது பாத்தியா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே முத்துக்குமரன் சொல்றாரு, இல்லப்பா உதாரணம் தான் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதுல பல பேர் வந்து முத்துக்குமரன் அப்படி பேசிட்டான் இப்படி பேசிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. என்னங்கடா சொல்றீங்க? அருண் என்ன சொன்னா, பேச்சு திறமையால டைட்டில் வின் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னான். அதுக்கு பதில தான் முத்துக்குமரன் சொன்னான், போன சீசன்லயே ஒரு நபர் பேச்சு திறமையால மட்டும்தான் டைட்டில் வின் பண்ணிருக்காங்க அப்படிங்கறது சொன்னான். இதை யாராலையும் மறுக்க முடியாத. அர்ச்சனா வேற எதுவும் பெருசா பண்ணலையே, புள்ளிக்காங்க கதற விடுற அளவுக்கு பேசுனாங்க, அதுதான் அவங்க கிட்ட இருந்த டேலண்ட், அதனாலதான் டைட்டில் கிடைச்சிச்சு. இதை இந்த இடத்துல முத்துக்குமரன் போட்டு உடைக்கிறான். இந்த இடத்துல அருண் வந்து மார்க்கிங் பண்றாராம், உனக்கு வாய் மட்டும் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி செய்கை காட்டிக்கிட்டே போறாரு. அதாவது இந்த அருண் பிரசாதை பொறுத்தளவுல இவன் தான் எல்லாரையும் பர்சனலா ட்ரிகர் பண்றதா இருக்கட்டும், டார்கெட் பண்றதா இருக்கட்டும், எல்லாமே பண்ணிட்டு இருக்கான். அருண் இல்லைங்க, அருணா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், ஆனந்தியா இருக்கட்டும், இவங்க மூணு பேருமே டைரக்டா பேசுறதுக்கு இவங்களுக்கு தைரியம் கிடையாது. இவங்களை பொறுத்தளவுல மத்தவங்களை குத்துற மாதிரியும் மத்தவங்களை மார்க் பண்ற மாதிரியும் மத்தவங்களை ட்ரிகர் பண்ற மாதிரியும் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல அருண் வந்து வாய் கொடுத்து வாங்கி கட்டிக்கிட்டான் அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல முத்துக்குமரனோட தரமான பதிலடியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.